பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் மனிதன் பல பயணங்களை மேற்கொள்கிறான். சில பயணங்கள் உடல் சார்ந்த நகர்வாகவும், சில பயணங்கள் உணர்ச்சி சார்ந்த நகர்வாகவும், சில பயணங்கள் அறிவு சார்ந்த பயணமாகவும், இன்னும் சில பயணங்கள் ஆன்மா சார்ந்த ஆன்மீக நகர்வுகளாகவும் அமைந்து விடுகின்றன. எல்லா பயணங்களும் ஏதேனும் ஒரு இலக்கு நோக்கியதாகவே அமைந்து விடுகின்றது. ஒவ்வொரு பயணமும் நம்மில் தனிப்பட்ட வளர்ச்சியை, கலாச்சார தனித்துவங்களை அனுபவிக்கவும், புது அனுபவங்களை பெறவும் உதவி புரிகின்றன. இளமையில் நாம் மேற்கொள்கின்ற பயணங்களின் ஊடாக நாம் பெறுகின்ற இனிமையான அனுபவங்களை நல்ல நினைவாக நம் மனதில் ஆழப் பதிகின்றன. அவ்வாறு சேமிக்கும் நினைவுகளை முதுமையில் நமக்கு நிறைவையும் மகிழ்வையும் தரவல்லதாக மாறிவிடுகின்றன. எனவே பயணப்படுங்கள், இனிமையான நினைவுகளை சொந்தமாக்கிக் கொள்ள. அன்புடன் வணக்கம்.